ஒப்புவித்தான் அருமையான அன்பாகவே காக்கவே தாய் தந்தையே ஆயுள் மட்டும் நேயமுடன் பாதுகாக்க சேயருக்கு கற்பித்தவர் செய்துதானே. சாக்கி போக்கு சொல்லிடாமல் வாக்கு தத்த கற்பனையை தீர்க்கமுடன் கை கொள்வோர்கள். உட்காருங்கள்.
அடியனையும் கூட ஆண்டவர் இந்த இடத்துல ஒரு சாட்சியாய் நிறுத்தி இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தின கிருபைகளுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். மறுபடியுமாக ஐயா நம்ம ஊருக்கு வந்து மூன்று வருஷங்கள் ஆகின்றது. மூன்று வருஷங்களிலும் புதிய புதிய ஆத்துமாக்களை கொண்டு அநேக அந்த ஏழு வார்த்தைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக தேவன் ஐயாவுக்கு கொடுத்த கிருபைகளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அது அது மாத்திரமல்ல, இந்த மூன்றாவது வருடத்துல இந்த மூன்றாவது வார்த்தையை அடியனுக்கு பேசும்படியாக தியானிக்கும்படியாக தேவன் ஐயாவுக்கு அடியனை நினைவு கூர்ந்தபடினால ஐயாவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். மாத்திரமல்ல, ஒவ்வொரு வருடமும் எத்தனையோ பெரிய வெள்ளிக்கிழமையை நம்ம ஆசரித்து வந்திருக்கிறோம். அது மோர் வெள்ளிக்கிழமையாக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அனுசரித்திருக்கிறோம். ஒவ்வொரு இல்லங்களிலும் நடந்த அசனங்களை குறித்து அந்த வெள்ளிக்கிழமையாக தான் நம்ம ஆசரித்து வந்திருக்கிறோம். ஆனால் இந்த நாட்களில இந்த மூன்று வருடத்திற்குள்ளாக ஆண்டவர் அநேக காரியங்களை குறித்து இந்த ஏழு வார்த்தைகளையும் குறித்து உள்ளார்ந்த அர்த்தங்களை ஒரு சில ஆத்துமாக்களுக்காக கொடுத்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அது மாத்திரம் அல்ல, இப்பொழுது என்ன பேசுவார்கள் என்று ஒரு சிலர் வந்திருக்கலாம். ஆனால் இனி அடுத்த வருஷம் நம்ம பேர் அதில் வந்துவிடுமோ என்று பயந்து என்ன செய்யலாம், ஒரு சிலர் இங்கு அமர்ந்திருக்கலாம். எல்லாரையும் கர்த்தர் என்ன செய்வார், ஆசீர்வதிப்பாராக. இந்த மூன்றாவது வார்த்தை தேவன் சிலுவையில் மொழிந்த மூன்றாவது வார்த்தை, அதோ உன் மகன், அதோ உன் தாய் என்று ஆண்டவர் பேசின அந்த வார்த்தைகளுக்காக நாம் தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். இரவெல்லாம் ஜெபித்த என் தேவனே, உன் இதயத்தின் பாரம் எனில் தாருமே.
இரவெல்லாம் ஜெபித்த என் தேவனே, இதயத்தின் பாரம் என்னில் தாருமே. பொறுமையுடன் காத்திருந்து போராடி ஜெபித்திடவே, பொறுமையுடன் காத்திருந்து போராடி ஜெபித்திடவே, ஜெபமே என் வாழ்வில் செயலாக மாற ஜெப ஆவியால் என்னை நிறைத்திடுமே. ஜெபமின்றியே ஜெயமில்லையே, ஜெப சிந்தை என்னில் தாருமே. ஜெபமே என் வாழ்வில் செயலாக மாற ஜெப ஆவியால் என்னை நிறைத்திடுமே. எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த மத்தியான வேளையை ஆண்டவரே உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து தாழ்த்தி ஜெபிக்கிறோம் ஐயா. இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் உம்முடைய கரத்தில் தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் பேசுகிற இந்த வார்த்தைகள் என்னுடைய சுயம் வெளிப்பட்டு விடாதபடிக்கு உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படத்தக்கதான வல்லமைகளை நீர் ஊற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் ஆண்டவரே நீர் பலப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இங்கு விதைக்கப்படுகிற விதைகள் கற்பாறைகளிலே முட்செடிகளிலே விழுந்து விடாதபடிக்கு நல்ல நிலம் என்கிற இருதயத்தில் இதயத்தில் விழும்படிக்காக என் தேவன் நீர் ஆசீர்வதித்து தரும்படிக்காய் ஜெபிக்கிறோம். மீதியான நேரத்தை உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் தாழ்த்துகிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்கிறோம். எல்லா துதிகன மகிமை இப்போ உமக்கே செலுத்துகிறோம். என் இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. இயேசு சிலுவையில் மொழிந்த மூன்றாவது வார்த்தை, அதோ உன் மகன், அதோ உன் தாய். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷரையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாக ஏற்றுக்கொண்டான்.
இந்த இயேசுவானவருடைய தாயாகிய மரியாள் அந்த சிலுவையின் அருகாமையில் நின்று கொண்டிருந்த போது வே-, வேதனையோடு வியாகுலத்தோடு அழுது கொண்டிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இந்த தாயாகிய மரியாள் அந்த மூத்த மகனான இயேசு கிறிஸ்துவானவர் அந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அநே அந்த அதிக இரத்தத்தை வடித்து கொண்டிருக்கும் போது காயப்பட்டு கொண்டிருக்கிறதை பார்த்து அந்த தாய் அதை அழுது கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். தேவன் அந்த தாயை பார்க்கிறார். அந்த சூழ்நிலையின் மத்தியிலையும் அந்த தாயை தேவன் மறந்து போகவில்லை, மறக்கவில்லை. தேவன் அந்த தாயை பார்த்து நமக்கு பின்பாக நம்முடைய தாயை கவனிப்பது யார், யார் பராமரிப்பார்கள் என்று ஆண்டவர் சிந்தித்துக் கொண்டிருந்தார்.
அப்போ முதலாவது வார்த்தை நம்ம பார்த்தோம், மன்னிப்பை சார்ந்தது. அது பொதுவான ஒன்று. அது சத்துருக்களுக்கு முன்பாகவும் அது நம்மை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு முன்பாகவும் தேவன் அளித்த மன்னிப்பு. இரண்டாவது வார்த்தை ரட்சிப்பு. அது ஒரு தனி நபரை குறித்ததான ரட்சிப்பை தேவன் வெளிப்படுத்தினார். மூன்றாவது ஒரு பராமரிப்பு, ஒரு குடும்பத்தை குறித்ததானது. அது ஒரு பெற்றோர்களை கவனிக்கும்படியான ஒரு எடுத்துக்காட்டாக தேவன் அங்கு வைத்திருந்தார். அந்த ஒரு அன்பான சீஷனை பார்த்து, அந்த தேவனுடைய மார்பில் சாய்ந்து கொண்டிருந்த அந்த யோவான் சீசனை பார்த்து, அந்த தேவனோடு கூட வந்த அந்த யோவான் சீசனை பார்த்து, அதோ உன் தாய் என்றார். அந்நேரமே அந்த சீசன் அந்த தாயை ஏற்றுக்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட தாயாய் இருந்த அந்த மரியாளுக்கு ஏற்கனவே ஆண்டவர் பிறப்பின் போது இஸ்ரவேலுக்காக, இஸ்ரவேல் ஆறுதலுக்காக வர காத்திருந்த அந்த சிமியோனுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்று சொல்லி அது சிமியோன் வந்து அந்த மரியாளுக்கு அறிவித்திருந்தபடினால அந்த மரியாள் அந்த இடத்தையும் அந்த கோர காட்சியை பார்க்கின்ற பொழுதும் கண்கள் கலங்கி அவள் மார்பில் அடித்துக் கொண்டு அலறி கொண்டு வராதபடிக்கு இருதயத்தில் வேதனைகளை கண்ணீரினால் ஊற்றிக் கொண்டிருந்தாள் என்று பார்க்கிறோம். தேவன் அந்த நேரத்துல அந்த சிமி அந்த யோவான் சீசனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ அந்த இதோ இதோ உன் தாய் என்று சொன்னார். அப்போ அந்த சீசனுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும். அந்த பொறுப்பை தேவன் சீசன் யோவான் சீசனுக்கு கொடுத்திருந்தார். இதுதான் தேவன் அந்த சீசனுக்கு கொடுத்த பொறுப்பு. அவன் இந்த உலகத்திலே ஆண்டவர் ஊழியம் செய்து கொண்டிருந்த காலத்துல அந்த சீசனானவன் அந்த மார்பிலே சாய்ந்து கொண்டே இருந்தான். அந்த பேதுருவுக்கு ஒரு வேலை இருந்துச்சு, யூதாசுக்கு ஒரு வேலை இருந்தது. ஆனால் இந்த யோவானுக்கு மார்பில் சாய்ந்து கொண்டிருந்த வேலை மாத்திரம் இருந்ததுனால அந்த சீசன் அந்த ஆண்டவரை அடிக்கின்ற அந்த நேரத்திலையும் கூடவே வந்தாராம். அந்த பொறுப்பை வேற சீசர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கவில்லை. ஏனென்றால் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போய்விட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த சீசர்களுக்கும் கொடுக்கவில்லை, இயேசுவானவரோடு பிறந்த அந்த சகோதரர்களுக்கும் ஆண்டவர் கொடுக்கவில்லையாம். ஏனென்றால் யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, அந்த சகோதரர்கள் அவரை விசுவாசிக்காதபடியினால் அதை என்ன செஞ்சாரா சொன்னாராம். ஒரு ப கூடார பண்டிகைக்கு ஆண்டவர் கடந்து போகும்போது அந்த சி அந்த சகோதரர்கள் ஆண்டவர் இந்த பிதாவின் குமாரன் என்று அவர்கள் நம்பவில்லை. அந்த உலகத்தில் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இயேசுவானவர் செய்து கொண்டிருக்கின்ற போது அந்த செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் அந்த சகோதரர்கள் நம்ம விசுவாசிக்கவில்லை என்று வேதம் சொல்கிறது. இயேசுவானவர் மரித்த பிறகுதான் அந்த சகோதரர்கள் விசுவாசித்தார்களாம். அதனாலதான் அந்த பொறுப்பை, தாயை கவனிக்கிற பொறுப்பை அந்த யோவான் சகோதரர்களுக்கு ஆண்டவர் என்ன செய்யவில்லையா, கொடுக்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் அந்த ஒரு ஒரு சாட்சியை சொல்ல விரும்புகிறேன். அந்த அன்பான பொறுப்பை தேவன் யோவானுக்கு கொடுத்தது போல என் அருமையான தாயார் மரிக்கின்ற வேளையில, மரித்து போகின்ற தருவாயில் இருக்கும் பொழுது என்னை அழைத்தார்கள். நான் மும்பை பட்டணத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது என்னை அழைத்தார்கள். என் அண்ணன் என் அம்மாவின் அருகாமையிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறான். என் அண்ணனுடைய மனைவி என் அண்ணியும் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க, பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் என் அம்மா என்னை அழைத்து, என்னை நீ வர வேண்டும் என்று என்னையும் என் கணவரையும் அழைத்தார்கள். நான் வரும் பொழுது என் தாயை பார்க்கும் பொழுது மரணத்தின் தருவாயில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் என் தாய் எந்த பிள்ளைகளையுமே சபித்ததே கிடையாது. வீணான ஒரு வார்த்தையினால கோபப்படுத்தினது கிடையாது. அப்பேற்பட்ட தாயை ஆண்டவர் எனக்கு இந்த பூமியில என்ன செஞ்சிருந்தார், தந்திருந்தார். என் தாயோடு முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வருடங்கள் வாழ்ந்திருக்கும்படியாக தேவன் உதவி செய்தார். தேவன் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது நான் இங்கு வரும் பொழுது என் அம்மாவிடத்தில் கேட்டேன். என்னை பார்த்த உடனே என் அம்மா அழுதார்கள். ஏன் என்று, என்னை குறித்து கலங்கினாயோ, என்னை குறித்து கவலைப்பட்டாயோ என்று நான் என் தாயிடத்தில் கேட்கும் பொழுது என் தாய் சொன்னார்கள், இல்லை, நான் ஏற்கனவே அடிக்கடி எங்கள் அம்மா பேசிட்டே இருக்கும் பொழுது சொல்வேன், தேவனுடைய சித்தம் இல்லாமல் ஒரு தலைமுடி கூட உதிர்ந்து போவது இல்லை என்று என்னை குறித்து நீ ஒருபோதும் கலங்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது. என்னை நடத்துவதற்கு என் அன்பு தேவன் இருக்கிறார். வேதம் என்கிற பட்டயம் என்னிடத்தில் இருக்கிறது, விசுவாசம் என்கிற கிரியை என்னிடத்தில் இருக்கிறது. என்னையும் என் கணவரையும் என் தேவனாகிய கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று அடிக்கடி சொல்லியிருக்கிறதுனால நான் உன்னை குறித்து நான் கலங்கவில்லை என்று சொன்னார்கள். ஏனென்றால் எனக்கு பின்பு என் குடும்பத்தை கவனிப்பதற்கு, என் குடும்பத்தை பராமரிப்பதற்கு என் அன்பான மகள் வந்துவிட்டாள் என்று சொல்லி என் கண்களில் இருந்து கண்ணீர் வருகிறது என்று சொன்னதை நான் கேட்டேன். மரணம் என் தாய் என் தாயின் கண்களுக்கு முன்பாய் தெரிந்து கொண்டிருந்தது. அன்று மரணம் அடைந்து விட்டார்கள். ஆனால் தேவன் சொ தேவனிடத்தில் நான் அழுத போது, நான் எப்படி இதை சகித்துக் கொள்வேன் என்று நான் அழுத போது ஆண்டவர் சொன்னார், பத்து வருடத்துக்கு முன்பாகவே உன் தாய் மரணம் அடைந்திருக்க வேண்டியது. ஆனால் உனக்காக, உன் ஜெபத்துக்காக, உன் வல்லமைக்காக, உன்னை பலப்படுத்துவதற்காக பத்து ஆண்டுகள் நான் பின்பு வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது உன் குடும்பம் சீரழிந்திருக்கும். இந்த நாளில் உன் குடும்பத்தை உன்னை வைத்து கட்டி எழுப்புவதற்காக உன் தாயின் மரணம் பத்து ஆண்டுக்கு பின்பாய் இருக்கிறது என்று தேவன் பேசி என்னை தேற்றினார், என்னை ஆற்றினார், என்னை அரவணைத்தார். ஆண்டவரால் மாத்திரம்தான் முடியும். ஒரு அன்பாய் இருக்கிறதுனாலதான் எல்லா பிள்ளைகளையும் நேசித்த என் தாய் என் என்னிடத்தில் மாத்திரம் அதன் பொறுப்பை கொடுத்தார்கள். ஏனென்றால் உலகமாய் வாழ்ந்த என் தாய்க்கே அது தெரிந்திருக்குமானால், என் பரலோக தகப்பன் அதை அறிவித்திருப்பாரானால், பொல்லாதவர்களாகி நீங்களே நல்ல ஈவுகளை உங்கள் பிள்ளைகள் கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது என் தேவாதி தேவன் உங்கள் நன்மையானதை செய்ய மிக அவசியமுள்ள தேவனாய் இருக்கிறபடினால தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். தேவன் நல்லவராய் இருந்தார், அந்த பொறுப்பை கொடுத்தார். அதே போலதான் என் தேவாதி தேவன் அந்த அன்பான சீஷரிடத்தில் கொடுத்தார். ஓடி போன சீஷர்களிடத்தில் அல்ல, சகோ விசுவாசிக்காத சகோதரனிடத்தில் அல்ல, என் தேவன் நேசித்த உண்மையாயிருந்த ஒரு மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்த அந்த சீஷனிடத்தில் என்ன செஞ்சாராம்? அந்த தாயின் பொறுப்பை கொடுத்தாராம். ஆனால் அந்த ச-, சீஷனை பார்த்து சொல்லுகிறார். உப யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்துல நீ நீடித்திருப்பதற்காகவும் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்காகவும் உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லியிருக்கிறது. உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்துல உன் நாட்கள் நீடித்திருப்பதற்காகவும் உன் காலம் உன் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்காக உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிடுறவைகளை எல்லாம் நீ ச-, உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லியிருக்கிறது. எபேசியர் ஒன்று ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலையும் வசனத்திலையும் சொல்லியிருக்கிறது, பிள்ளைகளே கர்த்தருக்குள் பெற்றோருக்குள் கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் என்று சொல்லியிருக்கிறது. பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது நம்ம வளர்க்கிறோம் எப்படி? பிறந்த உடனே மூன்று மாதத்தில் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், இரவு குப்புற விழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், எழுப்பி நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், நடக்க வேண்டும், ஓட வேண்டும், பேச வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்படுகிறோம். நம்ம ஆசை எவ்வளவு நாள் இருக்கின்றது? ஒரு ஒன்றரை வயது வரைக்கும் இருக்கின்றது. அதற்கு பிறகு அந்த ஆசை நமக்கு இல்லை. ஏனென்றால் பயம், பேசாமல் போய்விடுமோ, நடக்காமல் போய்விடுமோ, ஏ-, பார்க்காமல் போய்விடுமோ என்று ஒரு பயம். பயத்தினால நம்ம அந்த பிள்ளைகளை ஆசையாய் வளர்க்கிறோம். அதற்கு பிறகு இஷ்டத்துக்கு விட்டு விடுகிறோம். இஷ்டத்துக்கு விடுகிற பிள்ளைகள் தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் இலச்சையை உண்டு பண்ணுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. இஷ்டத்துக்கு பிள்ளைகளை விடக்கூடாது. பிள்ளைகளை க-, கர்த்தர் நம்முடைய பொறுப்புக்கு தந்திருக்கிறார். நாம் கண்டித்து உணர்த்துகிறதுனால பிள்ளை சாகான் சொல்லியிருக்கிற பிரம்பை கையாளாதவன் தன் மகனை பகைக்கிறான் என்று சொல்லியிருக்கிறது. அதனால் பிள்ளைகளை கண்டித்து வளர்ப்பதில் நம்ம உறுதுணையாக இருக்க வேண்டும். இப்பொழுது பிள்ளைகள் இந்த காலம் கிருபையின் காலம். கிருபையின் காலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ உபதேசியார்களுக்கு நம்மளுக்கு இப்படிப்பட்ட உபதேசியார்கள் கிடைக்கவில்லை, இப்படிப்பட்ட ஒரு ஜெபிக்கிறவர்கள் கிடைக்கவில்லை. எந்தெந்த சத்துருக்கள் எங்கெங்கிருந்து வருகிறது, எந்தெந்த இடத்திலிருந்து உருமாறி கொண்டிருக்கிறது, உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது என்பதை எல்லாம் இரவும் பகலும் ஜெபித்துக் கொண்டு அதை விரட்டி கொண்டிருக்கிற நம்மளுடைய ஐயாவோடு நாம் இணைவோமானால் எப்படிப்பட்ட அற்புதங்கள் அதிசயங்களை நம் கிராமத்தில் காண முடியும்? நாம் மௌனமாய் இருக்கிறோம். இப்படிப்பட்ட காலத்தில் நம்ம மௌனமாய் இருப்போம் என்றால், நம்மளுடைய பிள்ளைகளை இஷ்டத்துக்கு விடுவோம் என்றால், நம்மளை போல ஒரு பரிதபிக்கக்கூடிய கிராமம் இந்த சுற்று வட்டாரத்திலே கிடையாது. என் தேவன் தந்திருக்கிற இந்த கிருபையின் காலத்தில் எத்தனை பேர்கள் நிர்சாணமாய் இருந்து கொண்டிருக்கிறோம், வேசித்தனமாய் அலைந்து கொண்டிருக்கிறோம், பிள்ளைகளை அப்படியே விட்டு விடுகிறோம். கண்டிப்பு கடிசல் ஒன்றும் கிடையாதபடிக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் நாம் கேட்டால் எங்களுடைய வயது காலங்கள் முடிந்து விட்டன, இனி எப்படி போனால் என்ன? இல்லை, ஒரு பேங்க்ல பைசா நீங்க சேர்த்து வைப்பீர்கள் என்றால் அது உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பேர பிள்ளைகளுக்கும் தான் போகும், வேற யாரும் எடுக்க முடியாது. அதே போல வயது சென்றவர்களாக இருந்தாலும் இப்பொழுது இருக்கிற இந்த கிருபையின் காலத்துல ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள், வேத வாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள், ஒவ்வொரு நாள் உபவாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்காய் அக்கௌண்டில் சேர்த்து வைக்கிற பிள்ளை பெற்றோர்களாய் மாறுங்கள். பிள்ளைகள் நிச்சயமாய் வருங்காலத்துல சபையில் ஒரு தூணாய் இருப்பார்கள். கிராமத்தில் வீட்டை நடத்த தெரியாதவர்கள் சபை எப்படி நடத்த முடியும்? சபை நடத்த முடியாதவர்கள் கிராமத்தை எப்படி நடத்த முடியும்? எப்படி தேசத்திற்காய் ஜெபிக்க முடியும்? முதலாவது நம்மளுடைய பிள்ளைகளை நேர்த்தியாய் வளர்ப்பதற்கு நம்மிடத்தில் இருந்துதான் கற்றுக்கொள்கிறார்கள். பிள்ளைகள் நல்லது எது கெட்டது எது என்று ஒவ்வொரு நாளும் பார்த்து தெரிந்து கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட தாய் தகப்பன் எப்படி இருக்க வேண்டும்? பின்னால் என்னை பார்க்கவில்லை, பின்னால் என்னை கவனிக்கவில்லை என்று சொல்லுகிற நாம் முன்பு எப்படி நடத்தினோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் வசனம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தன் தகப்பனுடைய போதகத்துக்கு செவிகொடு, உன் தாய் வயது சென்றவள் ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதே என்று. பின்னால் அசட்டை பண்ணுகிற பிள்ளைகளை முன்பு நாம் எப்படி வளர்த்தோம் என்று நாம் கண்டிக்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் சிந்தித்து பார்ப்பீர்களானால் பிள்ளைகளை நன்றாய் வளர்க்க முடியும், பிள்ளைகள் நன்றாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நாம் அனைவரும் ஒருமனமாய் இருப்போமானால் இந்த ஆலய கட்டுமான பணியை தடுப்பது எவனாலையும் என்ன செய்யாது, முடியாது. இந்த சாலமோன் ராஜாவுக்கு ஒரு இடையூறுகளும் இன்னல்களும் இல்லையா? அப்படிப்பட்ட ராஜா ஒரு அரண்மனையை கட்டினார் என்று வேதம் சொல்கிறது. நம்மளுடைய ஆலயம் கட்டுமான பணி முடிந்த பிறகு ஒரு ஆஸ்பத்திரியை கட்ட வேண்டும் என்று ஐயா பிரயாசப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒருங்கிணைந்து ஜெபிப்பவர்களாய் இருப்போமானால், அவருக்கு உறுதுணையாய் துணை கொடுப்போம் என்று சொன்னால் ஆஸ்பத்திரியை நிச்சயமாய் கட்டி முடிக்க முடியும். என் தேவன் ஆசீர்வதித்து தருவார். அப்பேற்பட்ட ஜெப வீராங்கனைகளாக என்ன செய்ய வேண்டும்? இன்னும் மாற வேண்டும். இனி வருகிற தலைமுறைகளை நாம் நன்றாய் வளர்ப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்தில் சொல்கிறது, பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவன் எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறாள் என்று சொல்கிறது. அப்பேற்பட்ட பிதாவின் சித்தத்தின்படி நாம் அனைவரும் செய்வதற்கு என்ன செய்வோம்? கிருபை பாராட்ட தேவன் உதவி செய்வாராக. இந்த மூன்றாவது வார்த்தையை தியானிக்க தேவன் தந்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். நான் யாவரும் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நீர் நல்லவராக இருந்து இம்மட்டும் நடத்தினீரப்பா. என் சுயம் விளம்பாதபடிக்கு உம்முடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்த நீர் தந்த நல்ல கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவன் என் சகோதரனும் என் சகோதரியும் என் தாயுமாய் இருக்கிறான் என்று நீர் சொல்லியிருக்கிறீரப்பா. அப்பேற்பட்ட வசனத்தை நீர் ஆசீர்வதித்து நீ வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. நீர் நல்லவராய் இருந்து கிருபை பாராட்டும்படிக்காய் செபிக்கிறோம். வானம் திறந்தருளும் பல தானங்களே இந்நேரம் அது வானவனே ஞானமுள்ள வல்ல குருநாதனே தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள். வானம் திறந்தருளும் பல தானங்களே இந்நேரம் அது வானவனே ஞானமுள்ள வல்ல குருநாதனே தேனிலும் மதுரம் திவ்ய ஆசீர்வாதங்கள். தேவன் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.